அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi சீரியல் டிஆர்பி வந்து வந்துருச்சுங்க. செம்ம இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நிறையவே வந்து டெவலப் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டிஆர்பி வந்து அந்தளவுக்கு செம்மையாக வந்து ட்ராக் போச்சு இல்லையா? இந்த காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு இது இருந்ததுனால கண்டிப்பாக வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எல்லாமே 5க்கு மேலே தான். அர்பன்லேயும் சரி, அர்பன் ரூரல்லையும் சரி. இப்போ திங்கக்கிழமை வந்து சீரியல் இல்லை, அடுத்த நாள்லேருந்து நமக்கு வந்து சூப்பராக வந்து டிஆர்பி 5க்கு மேலே தான் இருக்குது. 5 கீழே ஒரே ஒரு நாள் தான் வந்து 4.9 என்னமோ வந்திருக்கு. எல்லாமே 5க்கு மேலே தான். சூப்பர் டிஆர்பிங்க, நல்லா டிஆர்பி வந்து வாங்கியிருக்காங்க இந்த வீக்கு. போன வீக்கு கூட தொடர்ந்து இந்த 3 வீக்காக வந்து சூப்பராக போயிருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லுவாங்களா, நான் மாசமாக இருக்கேன், கன்சீவாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்களா அப்படிங்கிற ட்ராக் வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பு இல்லையா? அதனால் வந்து அந்த ட்ராக் போனதுனால சூப்பராக வந்து டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம Vika fans அப்படியே நல்லா செம்மையாக வந்து சீரியலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருமே ஆல்ரவுண்டர் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு. ஆனால் இதை கண்டினியூ பண்ணாங்கன்னா டிஆர்பி நல்லா 4 பாயிண்ட் கூட வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதேமாதிரி 3 நம்பர் ஒன்று இடத்துக்கு கூட வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் இதை வந்து எப்படி டெவலப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். 5 வர்றது எவ்வளோ பெரிய விஷயங்க. ஃபஸ்ட்டு எப்போயுமே சிறகடிக்க ஆசை இருக்காங்க, ரெண்டாவது பாண்டியன் ஸ்டோர் இருக்காங்க, இப்போ சின்ன மருமகள் இருக்காங்க, இப்போ அது இவங்க இருக்காங்க, நம்மளோட அய்யனார் துணை, அதை அவங்களோட அடுத்து இவங்க இருக்காங்க மகாநதி. இவங்க டாப் 5க்குள்ளே எப்பயுமே வந்து இருக்காங்க. செம்மையாக இருக்குது அப்படிங்கிறதான். எப்போயாவது ஒரு டைம் தான் வந்து 6, 7க்கு போவாங்க. டாப் 5க்குள்ளே இருக்கிறது செம்ம விஷயம் இல்லையா? நல்ல ட்ராக்கும் இப்போ புதுசாக வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ காவேரி மாசமாக இருக்கிறத வந்து சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற ட்ராக் அதுக்குள்ளே போயிருக்கு இல்லையா? அதனால் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். அடுத்தடுத்து ஃபயர் இப்போ பசுபதி கிசுபதி எல்லாம் வந்திருக்காங்க இல்லையா? நீ வந்து நல்லா தான் இருக்கும். நீ டிஆர்பி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா?